கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். தேவனாகிய கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் தம்முடைய ஆவியின் பலத்தாலே நம்மை வழிநடத்தி நம்மை பாதுகாத்து நன்மை செய்கிற தேவனாயிருக்கிறார். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை குறித்து தியானிப்போம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று வாசிக்கிறோம். இந்த பரிசுத்த ஆவியின் பலன் நம்மை காலூன்றி நிற்க பண்ணுகிறது. நம்முடைய பயத்தை நீக்கி நம் தேவனுக்காக தைரியமாய் எழும்ப கிருபை செய்கிறது. அப்போஸ்தலர் 1:8 பார்க்கும்போது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று வாசிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருந்து அந்த உன்னத பலனை பெற்றுக்கொள்ளும் போது ஒரு புதிய பலன் நம்மை ஆளுகை செய்து நம்மை பலப்படுத்தி நடத்துகிறது. இயேசுவோடு இருந்த சீஷர்கள் இந்த ஆவியின் பலனை பெற்றுக் கொள்ளாத வரைக்கும் சத்துருக்கு முன்பாக நின்று அதை மேற்கொள்ள முடியவில்லை. செவிடும் ஊமையுமான ஆவிகளை துரத்த அவர்களால் முடியவில்லை. இயேசுவோடு அவர்கள் இருந்தாலும் அவர் சிலுவையில் பாடுபடும் போது யூதருக்கு பயந்து அவர்கள் சிதறுண்டு போனார்கள். யோவானை தவிர வேறு யாரும் சிலுவை அண்டையிலே நிற்கவில்லை. பயந்து போய் பூட்டிய வீட்டிற்குள் ஒளிந்து கொண்டார்கள். பிசாசுக்கு முன்பாகவும் சத்துருக்களுக்கு முன்பாகவும் நிற்க பலன் இல்லை. ஆனால் மேல் வீட்டு அறையிலே அவர்கள் கூடி ஜெபித்து காத்திருந்த போது 120 பேர் மேல் ஊற்றப்பட்ட அபிஷேகத்தின் விளைவு அத்தனை பேரும் சாட்சியாக நின்றார்கள். சமாரியா, யூதேயா, எருசலேம் பட்டணங்களுக்கு பெரிய ரட்சிப்பை கொண்டு வந்தார்கள். பேதுரு தைரியம் கொண்டு எழும்பினான். அவர்கள் கூடி ஜெபித்த போது அந்த இடம் அசைந்தது. இந்த உன்னத ஆவியின் பலன் தேவனுக்காக வைராக்கியமாய் அவர்களை எழுப்பினது. தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்ய கர்த்தர் கிருபை செய்தார்.
எனக்கு அன்பானவர்களே, நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலரை மீதியானியர்களின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். இந்த வார்த்தை கர்த்தர் கிதியோனை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய் என்றார். தேவன் தருகிற பலத்தை நம்பி நம் காரியத்தை செய்யும் போது அந்த பலன் நம்மை பலவீனப்படுத்தாது. மாம்சீக பலனை நம்பி சத்துருக்களுக்கு முன்பாக நிற்க முடியாது. தேவ ஆவியின் பலன் நமக்குள் இருக்கும்போது நாம் மீதியானியரை முறியடிக்க முடியும். கிதியோன் மாம்சீகத்தில் பலவீனன். ஆனால் தேவன் அவனுக்கு கொடுத்த அந்த புதிய பலன் மேன்மை உள்ளது. அந்த ஆவியின் பலத்துடன் அவன் சென்றதால் மீதியானியரை முறியடித்தான். எதற்காக இந்த தேவ பலன்? நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, மீதியானியர் இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டிருந்தார்கள். மீதியானியர்கள் நிமித்தம் இஸ்ரவேலர் மலைகளிலும் கெபிகளிலும் குகைகளிலும் அரணான ஸ்தலத்திலும் அடைக்கலம் புகுந்தார்கள். இஸ்ரவேலர் அவர்களுக்கு மிகவும் பயந்திருந்தார்கள். இந்த மீதியானியரின் ஆவிகள் நம்மை பயமுறுத்துகிறது. இந்த பயத்தை மேற்கொள்ள தேவ ஆவியின் அபிஷேகம் நமக்கு வேண்டும். சத்துரு நமக்கு தேவையில்லாத பயத்தை கொடுத்து நம்மை பலவீனப்படுத்துவான். ஆனால் தேவ ஆவியின் பலனை கொண்டு நாம் அதை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, மீதியானியர் இஸ்ரவேலின் விளைச்சல்களை கெடுத்து போட்டார்கள். விளைச்சல்கள் என்பது தேவன் நமக்கு தரும் ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை அழிக்க நினைக்கும் வல்லமையை மேற்கொள்ள தேவ ஆவியின் பலன் நமக்கு தேவை. கடைசியாக அவருடைய ஆடு மாடுகளையும் அழித்து போட்டார்கள் என்று வாசிக்கிறோம். ஆடு மாடுகள் என்பதை சொல்லும் போது ஆசீர்வாதத்தை குறித்தாலும் அது கர்த்தருக்கு செலுத்தப்படும் காணிக்கையின் பலிகளுக்கு அடையாளம். இந்த சத்துருவானவன் நமக்குள் தேவ பலன் இல்லை என்றால் தேவனுக்கு நாம் செய்யக்கூடிய துதி ஸ்தோத்திர பலிகளை குலைத்து விடுவான். துதிக்க விடாதபடி, தேவனை மகிமைப்படுத்த விடாதபடி சோர்வுகளை கொண்டு வந்து வருவான். இதை மேற்கொள்ள தேவ ஆவியின் பலன் நமக்கு தேவை. இது போன்ற மீதியானியரின் ஆவிகளை அடையாளம் கண்டு மேற்கொள்ள தேவ ஆவியின் பலன் நமக்கு வேண்டும். தேவ ஆவியின் பலன் நம்மை மேற்கொள்ள நினைக்கிற எல்லா வல்லமைகளையும் கீழே தள்ளி ஜெயம் பெறச் செய்யும். கிதியோனின் பலன் கொஞ்சம், ஆனால் ஆவியானவர் அவனுக்கு கிரியை செய்யும் போது அந்த பலன் பெரியதாய் மாறுகிறது. அந்த பலனை கொண்டு மீதியானியரை முறியடிக்க செய்தது. அது மட்டுமல்ல, மனுஷர்களுக்கு பயந்து இயேசுவை யார் என்று சொல்லி சபித்த பேதுருவுக்குள் அந்த ஆவியின் பலன் வந்தபோது தைரியம் கொண்டு எழும்பி தேவனையும் தேவனுடைய மகத்துவத்தையும் குறித்து ஜனங்கள் மத்தியிலே பேசினான். இயேசுக்காய் வைராக்கியமாய் நின்றான். அவனுடைய நிழல் பட்டு அற்புத சுகமடைந்தார்கள். தன்னுடைய கடைசி நாட்களில் சிலுவையின் தலைகீழாய் அறையப்பட்டு இரத்த சாட்சியாய் மரித்தான். இப்படி தேவனுக்காக வைராக்கியமாய் எழும்ப தேவ ஆவியின் பலன் நமக்கு மிக மிக தேவை. ஆவியின் அபிஷேகம் நம்மோடு இருக்கும்போது எந்த வல்லமைகளும் நம்மை சேதப்படுத்த முடியாது. என கண்பானவர்களே, இந்த உன்னத ஆவியின் பலனை தேவ சமூகத்தில் காத்திருந்து பெற்று ஜெயம் எடுக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று வாசிக்கிறோம். என கண்பானவர்களே, உங்கள் சோர்வுகள் உங்கள் பலவீனங்களை மாற்றி ஜெயம் பெருக செய்கிற அந்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று ஜெயம் பெற கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, தேவ ஆவியானவருடைய பலத்தை கொண்டு சகல வல்லமைகளையும் ஜெயம் எடுக்கக்கூடிய அதிகாரத்தை தருகிற எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளிலும் சத்துவமற்று பலனற்று ஜெயம் பெற விடாதபடி தடை செய்து கொண்டிருக்கிற மீதியானியரின் ஆவிகளை அப்புறப்படுத்தி உம்முடைய பலத்தினாலே ஜெயம் பெற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அனுக்கிரகம் செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம். என்னென்ன காரியத்துல சோர்ந்து போய் பலனற்று இருக்கிறார்களோ உடைய சோர்வுகளை அப்புறப்படுத்தும், பலவீனங்களை மாற்றும், எல்லா தேவைகளையும் சந்திக்கும், உன்னத கிருபையின் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் தொடர பண்ணும். நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். என்னென்ன காரியங்களுக்காக உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ நீர் ஒத்தாசை அனுப்புகிற பர்வதம் என்பதை உறுதிப்படுத்தி காண்பீங்க. எல்லா மகிமைங்க உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.